Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, YouTube தொடங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை, எனக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு இருக்காங்க. இல்லை எனக்கு நிறையவே தெரியும், அது எப்படி வந்து நான் வந்து ஷூட் பண்ணுறது எப்படி, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்போம். ஏன்னா பிகினராக இருக்கும்போது அந்த ஸ்டேஜில் நான் இருக்கும்போது நிறைய தவறுகள் வந்து செஞ்சுருக்கேன். அதெல்லாமே உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் நீங்கள் வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறீங்க, இல்லை ஆரி ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை ஏதாவது ஒரு தொழில் வீட்டில் இருந்தே பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து வெளி உலகத்துக்கு காட்டணும். ஆனால் முக்கியமாக நான் வந்து சொல்கிறேன், சம்பாதிக்கணும் அப்படின்னு மட்டும் யூடியூப்குள்ளே வராமல் நம்ம வந்து நமக்குன்னு ஒரு அடையாளம், நமக்குன்னு ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை வந்து வெளியே கொண்டு வரணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் வந்து வரணும். நம்ம வந்து சம்பாதிக்கணும், லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம், யூடியூப்பில் வந்த உடனே நம்ம வந்து மந்த்லி சேலரி வந்து எவ்வளவோ எடுக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காம நீங்கள் வந்து இது ஒரு சேவிங், நம்ம வந்து நம்மளோட எதிர்காலத்துக்காக ஒரு நாளைக்கு இவ்வளோ டைம் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்கள் மைண்ட் தாட்டில் வச்சு நீங்கள் வந்து இந்த விஷயத்த வந்து செய்யலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிகினராக இருந்தீங்கன்னா நிறைய யூடியூப்பில் வந்து பார்த்து நம்ம வந்து கற்றுக்கலாம். ஏன்னா நான் என்னோடய அனுபவத்தை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நான் வரல. நான் வந்து எந்த மாதிரி மைண்ட் தாட்டில் வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைலரிங் பற்றி நான் வந்து நிறைய வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். டைலரிங் மோட்டிவேட், டைலரிங் டிப்ஸு, டைலரிங்கில் நிறைய பேரோடது வந்து பார்த்துருக்கேன். குறை சொல்லவே முடியாது. நிறைய யூடியூபர்ஸ், சின்ன சின்ன யூடியூபர்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய யூடியூபராக இருந்தாலும் சரி, டைலரிங் பற்றி நிறைய சர்ச் பண்ணி பண்ணி எனக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா நாம் கூட ஸ்டிச் பண்ணுறோம், நம்ம மெத்தட் வந்து மக்களுக்கு தெரிவித்தா என்ன, நாம் ஒரு மோட்டிவேட்டடாக இருந்தால் என்ன அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டில் தான் நான் வந்து யூடியூப்குள்ளே வந்தேன். நம்ம எப்போவுமே வந்து வந்த உடனே நமக்கு வந்து அமௌண்ட் வந்துடும் அப்படின்னு மட்டும் நினைக்காம நம்ம வந்து நம்மளோட உழைப்பை வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். அது வந்து வெற்றி அடையலை என்னென்னா நான் வந்து இப்போ ஒரு வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து அதுக்குள்ளேயே நம்ம ஃபோக்கஸ் பண்ணி என்னடா வரவே இல்லையே அப்படின்னு வந்து சோர்ந்து போகாமல் கண்டிப்பாக வரும், அது எப்போ வரும் அப்படின்னு தெரியாது, நமக்குன்னு கடவுள் கண் திறப்பார் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட்டில் வந்து நினச்சி நீங்கள் வந்து டெய்லி ரெகுலராக ஒரு ஒரு வீடியோ போடுற மாதிரி பண்ணுங்கள். நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு வேறு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அந்த ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் வந்து நிற்காது, பழைய மொபைல் தான்.
அது மொபைலெல்லாம் புதுசாக இருக்கணும் அப்படின்னலாம் இல்லை, உங்கள்கிட்ட ஒரு மொபைல் இருந்தாலே போதும். அது கேமரா வந்து இன்னும் நல்லா இருந்தால் பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி நான் அந்த மொபைலில் ஷூட் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேனல் ரன் நல்லா ஆகலை. அது கூடவே வந்து இப்போ நான் அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கே வந்து ஒரு மாதிரியாக சிரிப்பு தான் வரும். ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நமக்கு வந்து எப்போவுமே நம்ம பேசுகிற மாதிரியே எப்போவுமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம பேசி பேசி பழகி பழகி அது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் வந்து அந்த லாங்குவேஜ் மாறும், அந்த வாய்ஸ் வந்து மாறும். அந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டோன்னே அது நல்லா இல்லையே, நம்ம பார்க்குற மாதிரியே இல்லையே அப்படின்னு நினச்சி அதை வந்து டிலீட் பண்ணுறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. இருந்தால் இருக்கட்டும் அப்படின்னு வந்து நினச்சி அதை வந்து ரெகுலராக போடுங்க. இப்போ சில பேர் இருக்காங்க, ஒரு ஒரு மாதம் வந்து ரொம்ப ஃபோக்கஸ். நான் இன்னொரு விஷயம் வந்து சொல்ல விரும்புகிறேன். நம்ம வந்து அதுக்குள்ளேயே மூழ்கி இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும். நம்ம வந்து ஒரு ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க, நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ விளாக்ஸ் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு மைண்ட் தாட் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நம்ம பண்ணுற விஷயங்கள், நம்ம செய்கிற விஷயங்கள் அது எல்லாமே வந்து நிறைய வியூவர்ஸ் வந்து காட்டணும் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து கேமரா மேனை வச்சுப்பாங்க, அண்ட் மேக்கப் மேன் வச்சுப்பாங்க, எல்லாமே வச்சுப்பாங்க. அந்த மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க வந்து வீடியோ எடிட் பண்ணுறவங்களுக்கு தனி, அந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான். நம்ம வந்து என்ன பண்ணணும், ஒரே ஒரு ட்ரைபேட், அது எந்த ட்ரைபேட் வாங்கினா நம்ம செய்கிற வேலைக்கு எந்த ட்ரைபேட் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு யோசித்து நீங்கள் வந்து வாங்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு நிறைய ட்ரைபேட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா தெரியாமல் பிகினராக இருக்கும்போது மொத மொத வாங்கின ட்ரைபேடு அதுதான் இப்போ நான் வச்சுருக்கேன். ஏன்னா அந்த டைமில் எனக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு நான் வந்து வாங்கின ட்ரைபேட் வந்து மிஷின் மேலே, மிஷின் பக்கத்தில் வந்து வச்சு ஃபோக்கஸ் பண்ண முடியாது, கட்டிங் மட்டும் கரெக்டாக இருக்கும் அந்த ட்ரைபேட். அது வாங்கி மறுபடியும் அது வந்து நல்லா இல்லை அப்படின்னு வந்து ரிட்டர்ன் கொடுத்துட்டேன். ரிட்டர்ன் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தெரிந்தது அது வந்து கட்டிங் நல்லா இருக்கும், கட்டிங் வீடியோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃபி ஸ்டிக் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஆர்டர் பண்ணேன். அதை ஆர்டர் பண்ணி அதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து அந்த மொபைல் வந்து தாங்குகிற சக்தி அதுக்கு கிடையாது அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய முயற்சிகளை வந்து நான் எடுத்திருக்கேன். ஏன்னா ஒரு டைம் நான் நல்லா இல்லை, வாய்ஸ் நல்லா இல்லை, இப்போ வீடியோ ரெடி பண்ணதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் ஃபுல்லாகி அது வந்து டவுன்லோட் ஆகாது, அப்லோடிங் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து நமக்கு ஏதாவது தோல்வியாக பட்டுச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்து சோர்ந்து போகவே கூடாது. பரவாயில்ல அப்படின்னு நினச்சி போகணும். எனக்கு மோட்டிவேட்டடாக இருந்தது நான் மட்டும்தான். நான் எனக்கு வந்து இது பண்ணு அது பண்ணு அப்படின்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படியே இது பண்ணாத அது பண்ணாத அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னோடய செல்ஃப் கான்ஃபிடென்ட் எனக்கு இருந்தது. அதுதான் என்னோடய வெற்றிக்கான வெற்றி அப்படின்னு இப்போதைக்கு என்னோடய வெற்றி பரவாயில்ல. இது வந்து நம்ம வந்து இப்போ ஒரே ஒரே தடவை வந்து பெரிய ஆள் ஆக முடியாது இல்லையா? நான் வந்து நினச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு கோல்டு சேவிங் பண்ணுவோம் அப்படின்னா அந்த டைமில் ஒரே டைமில் நம்ம கையில் வந்து 2 லட்சம் 3 லட்சம் அப்படின்னு வந்து கண்டிப்பாக இருக்காது இல்லையா? நம்ம வந்து கோல்டு சீட்டு போடுறதோ, இல்லைனா மணி சேவிங் பண்ணுறதோ, இல்லைனா சீட்டு போடுறாங்க இல்லையா இந்த வில்லேஜ் சைட்லலாம், அந்த மாதிரி போடுறதோ, இல்லைனா லோன் எடுத்து வாங்குறதோ அந்த மாதிரி தானே இருக்கும். இப்போ லோன் எடுத்து வாங்கினாலும் நமக்கு வந்து என்ன ஆகும், ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அந்த நகை வாங்கினாலும் அதுக்கான ஒரு அமௌண்ட் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நம்ம வந்து பே பண்ணியே ஆகணும். அதனால நம்ம வந்து அதுக்கே மணி சேவிங் பண்ணுறது இல்லைனா கோல்டு சேவிங் பண்ணுறதுக்கே நம்ம வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் சேவிங்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம ஒரு யூடியூபர் ஆகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஒருத்தருக்கு வந்து நம்ம ஏதாவது சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா இருந்தாலும் சரி, நம்ம வெற்றி அடையிறதுக்கு நிறைய ஒரு வருஷங்கள் வந்து எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு மாதமும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 2 நாளையும் எடுத்துக்கலாம். அது வந்து சொல்ல முடியாது. நம்ம ஒரு முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து முயற்சியை மட்டும் இல்லை என்னால் முடியாதுப்பா பரவாயில்ல, இது இல்லைனா கூட பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிறவங்க அதுலேயா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க மணி எடுத்து காசு எடுத்து வைக்கிறாங்க, காசு சேமித்து வைக்கிறாங்க, அவங்க பெரிய ஆள் ஆகுறாங்க. இப்போ முன்னோர்களெல்லாம் அந்த மாதிரியா நம்ம வில்லேஜில் பார்த்தீங்க அப்படின்னா வயசானவங்கெல்லாம் நிறைய சொத்து வந்து சேர்த்து வச்சுருப்பாங்க, நிறைய வீடு வீடு எல்லாமே கட்டி வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் போய் யூடியூபர் ஆகி வந்து சம்பாதிச்சாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த மைண்ட் தாட் மட்டும் நீங்கள் வந்து உங்கள் மைண்டில் வந்து கொண்டு வரக்கூடாது. ஒருத்தர் வந்து வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ் பொறுத்து இருக்குது, அவங்களோட மைண்ட் செட் பொறுத்து இருக்குது. இப்போது 2 வயசானவங்களை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 2 பேருக்குமே ஒரே வயசு அப்படின்னு பார்த்துக்கோங்க. 2 பேருக்குமே குழந்தைங்க இருக்காங்க. ஒருத்தர் வந்து இளம் வயதில் வந்து குழந்தைங்கள விட்டுட்டு மனைவியை விட்டுட்டு கடின உழைப்பு வந்து போட்டு மூளையை பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ணி அவங்க வந்து அமௌண்ட் எடுத்து வச்சு குழந்தைங்களுக்காக எடுத்து வைக்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் வேலைக்கு வந்து போகிறாங்க, தினசரி வேலைக்கு போவாங்க, பிஸ்னஸ் பண்ணாமல் தினசரி வேலைக்கு போய் குழந்தைங்களுக்கு நகை நட்டு எல்லாமே சேர்த்து வச்சு அவங்களுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் எதுவுமே சேர்த்து வைக்கல. இதில் யார் புத்திசாலி அப்படின்னு கேட்டிங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறது நம்ம வந்து கைத்தொழில் அப்படின்றது வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம டெய்லி ரெகுலராக வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம மணி சேவிங்ஸ் பண்ணலாம். அது வந்து நம்மளோட எதிர்காலத்துக்கோ நம்ம குழந்தைங்களுக்கோ வந்து சேமித்து வைக்கலாம். ஆனால் பிஸ்னஸ் பண்ணும்போது அது வந்து இன்னும் க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால நம்ம வந்து டைலரிங் ஆகட்டும் ஆரி ஒர்க் ஆகட்டும் நம்ம வந்து எப்போவுமே அதை ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களோட சகோதரியாகவும் நீங்கள் லவ் பண்ணி அந்த வேலையை வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு எப்போவுமே கை கொடுக்கும். இப்போ யூடியூப் வந்துடலாம். ட்ரைபேட் சொல்லிட்டேன் இல்லையா? நான் பர்சனலாக நான் வந்து நிறைய ட்ரைபேட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா? அந்த செல்ஃபி ஸ்டிக் வந்து ஃபோன் வந்து தாங்காது அப்படின்றதுனால கீழே வந்து ஒரு சேர் வச்சு சேருக்கு மேலே ஒரு கிண்ணத்தில் வந்து அரிசி வச்சுட்டு அரிசிக்கு மேலே வந்து அந்த ட்ரைபேட் வந்து ஃபுல்லாக அப்படியே உட்கார்ற மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே தான் நான் வந்து மொபைல் வைப்பேன். நிறைய வீடியோஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஸ்டோரேஜ் அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி தலைவலி வைக்கிறது வேண்டாம். நம்ம முதல்ல யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட நல்ல ஒரு மொபைல் இருக்கணும். அதுக்கப்புறமா மொபைல் இருக்கிறதோட கேமராவும் நல்லா இருக்கும். அது கூடவே ஸ்டோரேஜ் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கிற மொபைல் வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் தான். அம்மா தான் வாங்கி கொடுத்தாங்க. நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கிற மொபைல் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட மொபைல் வந்து தண்ணியில் விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா அம்மா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு நிறைய வீடியோஸில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அம்மா வாங்கி கொடுத்ததுக்கப்புறமா தான் அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஃபஸ்ட்டே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருந்தேன். அதில் ஒரு 8 வீடியோ எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன்னு தெரியல. அந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லையா, அது கூடவே வந்து மொபைல் வந்து தண்ணியில் விழுந்து அந்த கேப்பில் ஒரு வாரம் ஒரு 10 நாள் வரைக்கும் எனக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அந்த ஒரு எப்போதாடா நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம், எப்போ தான் நம்ம வந்து வீடியோஸ் போடுறோம், எப்போ தான் நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னு அந்த ஒரு மைண்ட் தாட் வச்சு நான் வந்து இந்த சேனல் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி நம்ம வந்து போடும்போது நமக்கு கேப் இருக்குது அப்படின்னு வந்து சும்மா இருக்காமல் அதை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போது எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரே ஒரு விஷயம், இப்போது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு ஊசி இல்லை, ஹூக் தைக்கிறதுக்கான ஊசி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க? எப்போ தானே நம்ம வந்து ஊசி ஹூக் போட்டுட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்தோம் அப்படின்னா நமக்கான பெனிஃபிட் வருமே அந்த ப்ளவுஸில் அப்படின்னு வந்து அதோட அந்த அதுக்கு மேலே நமக்கு வந்து ஃபோக்கஸ் போயிடும். அதே மாதிரி தான் நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா அந்த டைமில் அந்த ஒரு விஷயம் பெருசாக தெரியும். அது வந்து நிறைய பேர் லைஃப்பில் நடக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம், இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணக்கூடாது, குழந்த பிறந்ததுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த டைமில் நமக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கும். எப்போ தான் நம்ம வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலான்னு இருக்கோம், நான் எப்போ தான் மிஷின் மேலே உட்காரலான்னு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த டைமில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா யாரையுமே ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒருத்தரை நம்பி மட்டும் இருக்கவே இருக்கக்கூடாது. நான் பர்சனலாக மொபைலை பார்த்து தான் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நிறைய வீடியோஸில் வந்து சொல்லுவாங்க, எப்படி வந்து சேனல் ஓப்பன் பண்ணுறது, எப்படி வீடியோஸ் போடுறது, எந்த மாதிரி கண்டென்ட் கொடுக்குறது, அந்த மாதிரி வந்து நிறைய சேனல்ஸ் வந்து போடுவாங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து டைலரிங் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். யூடியூப் சேனல் வச்சு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் எனக்கு ஸ்டிச் பண்ண வரும், மீதி வந்து எதுவுமே வராது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கற்றுக்காமலையா போகிறீங்க? ட்ரெஸ்ஸு அதுக்கப்புறமா சுடிதார் அதெல்லாமே கற்றுக்காம இருக்க போகிறீங்க? இல்லை இல்லையா? நீங்கள் எப்பயாச்சும் ஒரு தடவை கற்றுக்க தான் போகிறீங்க. அதனால ப்ளவுஸு இப்போதைக்கு நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது மட்டும் ரெகுலராக அதில் இருக்கிற நுணுக்கங்கள் அதெல்லாமே நீங்கள் வந்து தெளிவாக வந்து எல்லாேருக்கும் சொல்லிக் கொடுத்து அதை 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 அந்த ஒரு பேஸ் வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு ரன் பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக முடியும். நீங்கள் டைலரிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இன்னொரு விஷயம், இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். அது வந்து இப்போதைக்கு நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வரும், 2 வருஷத்தில் வரும், அது அந்த மாதிரி வந்து நினைக்காம ஃப்யூச்சருக்காக நீங்கள் வந்து இதை சேவ் பண்ணுங்கள். இப்போது நம்ம வந்து மணி சேவ் பண்ணுறோம் இல்லையா, ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு அதுக்கான மணியை வந்து சேவ் பண்ணுறோம், இல்லைனா வீட்டுக்காக கொடுக்குறோம், இல்லைனா ஒரு கமிட்மெண்ட்டுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது அந்த வீடியோ எடுத்து நம்ம அந்த டைமை வந்து வீடியோஸில் போடுறோம் அப்படின்னு நினைங்க. நான் வந்து பர்சனலாக அப்படி தான் நினைப்பேன். இப்போ ஒரு வீடியோ போடுறேன்னா அந்த ஒரு டைம் நான் வந்து ஃப்யூச்சருக்காக சேவ் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஃப்யூச்சருக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது எனக்கு இப்போதைக்கு நம்ம வந்து எப்போவுமே பெரிய ஆள் ஒரே நாளில் ஆக முடியாது. நிறைய யூடியூபர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாமே நல்லா போடுவாங்க. எல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து நல்லபடியாக வீடியோ வந்து இப்போ எப்படி போடுறாங்களோ, பெரிய பெரிய யூடியூபரில் வந்து பாருங்கள், ஓல்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ அவங்க எப்படி போட்டுட்ருக்காங்களோ அதே மாதிரி தான் அப்போவும் போட்டுட்ருக்காங்க அப்படின்னு மட்டும் நினைக்காம, அது வந்து ஓல்டில் வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும். அவங்க என்னடா இப்படி அந்த கண்டிப்பாக சிரிப்பு தான் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து பழக பழக அது வந்து கண்டிப்பாக நல்லா தான் மாறும். அதனால நிறைய பேருக்கு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு. ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு இருக்கும்போது வீட்டில் வந்து விட மாட்டாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கும்போது வீட்டில் வந்து சப்போர்ட் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து நீ கேமரா எடு, வீடியோ எடு, அதுக்கப்புறமா அதை அப்படி இதை அப்படி அப்படின்ட்டு எதாவது இல்லை. அவங்க வந்து நீ வந்து ஏதோ பண்ணு, நான் வந்து ஒன்றுமே கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தாலே போதும். என்னோடய வீட்டில் அதுதான் நடந்துகிட்ருக்கு. நீ என்னமோ பண்ணு, ஆனால் நான் வந்து வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரியெல்லாம் ஒரு சப்போர்ட்டும் பண்ண மாட்டேன். ஆனால் நீ உன்னோட விருப்பத்து தான், நீ எனக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை. நான் வீடியோ எடுக்கிறேன், அதை எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியும், அதை எப்படி பேசணும் அப்படின்னு எனக்கு தெரியும், எப்படி எடிட் பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளோட ஃபுல் விருப்பமும் அதில் வந்து விட்டுட்டோம், ஃபுல் முயற்சியும் அதில் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விஷயம் நமக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, யூடியூப் மட்டும் இல்லை, எந்த ஒரு விஷயம் நம்ம பிஸ்னஸ் தொடங்குறோம், இல்லை கிளாஸஸ் எடுக்கிறோம், இல்லை ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம கூட வந்து யாராச்சும் ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னா அவசியமே இல்லை. நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு அந்த ஒரு விஷயத்த நம்ம வந்து தொடங்கினா கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் வரும். இந்த யூடியூப் சேனல் வச்சு தொடங்குறது கொஞ்சம் ஒரு 2% இல்லை 10% உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தோணுனாலும் சரி, விலாக் எடுக்கணும் அப்படின்னு பிடிச்சிருந்தாலும் சரி, கவிதைகள் சொல்லணும் அப்படின்னு தோணுனாலும் சரி, இல்லை ட்ராயிங் தெரிஞ்சாலும் சரி, இல்லை டான்ஸு, இல்லை பாட்டு பாடுறது, இல்லை டைலரிங், இல்லை ஆரி ஒர்க், இல்லை சைனெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா பீட்ஸ் வச்சு அது, அதுக்கப்புறமா சாரீஸ் வந்து சேல்ஸ் பண்ணுறது, இல்லை சாரீ கலெக்ஷன்ஸ் காட்டுறது, இல்லை மேக்ஸி கலெக்ஷன்ஸ் காட்டுறது, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, குக்கிங், முக்கியமாக கிச்சன் குக்கிங், இது வந்து இன்னும் நல்லா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எது பிடிச்சாலும் அது வந்து சக்ஸஸ் பண்ணி நீங்கள் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், ரங்கோலி போடுறது, கோலம் போடுறது கூட அதுவும் ஒரு பெரிய விஷயம். அதுக்கப்புறமா பூஜை ரூமை வந்து காட்டுறது, பூஜை அலங்காரங்கள், அதுக்கப்புறமா கோயில் இருக்கும் இல்லையா, கோயில் பற்றி சொல்கிறது, டெம்பிள் பற்றி சொல்கிறது, ஒரு சாமியை பற்றி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு மாந்திரிகங்கள் சொல்கிறது, நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சா, அது மட்டும் நினச்சிங்க அப்படின்னா போதும். அதை நினச்சி நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் உங்கள் லைஃப்லேயும் நடக்கும். இப்போதைக்கு இல்லைனா கூட ஃப்யூச்சருக்கு அது வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். ஸோ என்னோடய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எனக்கு வந்து இந்த ஒரு சந்தேகம் இருக்குது, இல்லை டைலரிங்கில் சந்தேகம் இருக்குது, ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸை வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா மே 5ஆம் தேதி வந்து க்ளோஸ் ஆகுது. ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் அப்படின்றது வந்து கேர்லெஸ்ஸாக விடாமல் நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பணம் கட்டி எப்படி வந்து கிளாஸஸ் ஜாயின் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்பர் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நம்பர் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஷேர் ஆகும்.
அவங்களும் வந்து கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் சொன்னேன். ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு சந்திக்கலாம். Tata, bye, thank you, thanks for வாட்சிங்.